நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் ஒண்ணு இருந்துச்சு. தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட 13 நாட்கள் போராட்டம் பண்றாங்க. திடுதிப்புன்னு நீதிபதிகள் நீதிமன்றம் சைட்ல இருந்து ஒரு அறிவிப்பு வருது, உடனடியா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எல்லாரையுமே வந்துட்டு அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. இது நீதிமன்றம் வரைக்கும் போகுது அப்படின்னா யார் இதுக்காக வந்துட்டு அகேன்ஸ்டா கேஸ் ஒண்ணு ஃபைல் பண்ணியிருப்பாங்க, வழக்கு யார் தொடர்ந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அந்த இடத்துல இருந்துச்சு இல்லையா? இது யாரு என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பட் டீட்டெயில் அண்ட் டெப்தா தெரியாது. சரி, இது யாரு, இவங்களுக்கு பின்னாடி யாரு இருக்கா அப்படிங்கறத டீட்டெயில் அண்ட் டெப்தா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன Deepika. Thenmozhi கேட்க இனிமையா இருக்கு, பட் எல்லா வேலைகளும் பார்த்த ஒரே ஒரு நபர் இவங்க மட்டும்தான். ஸோ இவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருந்திருந்தாலும் முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய தினத்துக்கு ரொம்ப தேவைப்படும் ஆள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சமூக நல ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையில நானும் வந்து மக்களுக்காக உதவி செய்வேன், நானும் மக்களுக்காகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிக அளவுல ஈடுபாடோடு இருக்கிற இந்த ஒரு நபர் என்ன பண்றாங்க, தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்கிற அந்த ஒரு இடத்தினால எங்களுக்கு வந்து போக்குவரத்து பிரச்சனைகள் ரொம்ப அதிக அளவுல இருக்கு, எங்களுக்கு கரெக்டா போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இடையூறா இருக்கு இந்த விஷயம், இவங்க பண்ற போராட்டம் எங்களுக்கு கரெக்டா இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு வழக்கை தொடர்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தீர்ப்பு வரும் அளவுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த பொண்ணு யாரு? பொண்ணு கிடையாது, இவங்க இந்த ஆண்டி யாரு, சாரி இந்த Thenmozhi யாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து தேடுறாங்க. இவங்க யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நம்ம திமுக தரப்புல தான் இவங்க இருக்காங்க. ஸோ சேகர் பாபுவுக்கும் இவங்களுக்கும் பயங்கரமான ஒரு கனெக்ஷன் பா. எப்பவுமே லெஃப்ட் ரைட்டு அப்படின்னு பிரியா ஒரு பக்கம் லெஃப்ட்னா இவங்க ஒரு பக்கம் ரைட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ திமுகவினுடைய மகளிர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் அப்படிங்கிற ஒரு நல்ல போஸ்ட்ல இவங்க இருக்காங்க. ஸோ Thenmozhi யை வச்சுதான் இந்த ஒரு காய்களை நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ Thenmozhi அவர்கள் போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ரைஸ் பண்றாங்க. அண்ட் இவங்க வந்து மக்கள் கிட்ட எல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கிற மாதிரியே ஒரு பாணியில இருந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அகேன்ஸ்டான ஒரு வேலையை பார்த்ததும் இவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ வந்து திடீர் திப்புன்னு ஏன் இத்தனை நாட்கள் 13 நாட்கள் இவங்க போராட்டம் பண்றாங்க, அன்னைக்கு மட்டும் இல்லாம திடீர்னு ஏன் பண்ணாங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே வருது. ஸோ இந்த நேரத்துல வந்து கொடியெல்லாம் ஏத்துறதுக்கு வரணும், நிறைய பேர் வந்து போவாங்க வருவாங்க, சிறப்பு ஆட்கள் வரலாம். ஸோ இது எங்க வேணா போய் முடியலாம் அப்படிங்கிறதுனால திடீர்னு என்ன பண்றாங்க, நீதிமன்றம் வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. இன்கேஸ் நீதிமன்றம் கொடுக்குற ஒரு அறிவிப்பை நம்ம கரெக்டா அதை கடைபிடிக்கல அப்படின்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும். ஸோ அங்க ஒரு பெரிய இஷ்யூஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ கரெக்டான அரசாங்கம் அங்க நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாணி உருவாகிடும். அப்படிங்கிறதுனால மட்டும்தான் ராத்திரியோட ராத்திரியா இருக்கிற நபர்கள் எல்லாரையும் குண்டுகட்டா தூக்கிட்டு போயிட்டு நாங்க வெவ்வேறு இடங்கள்ல வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தரப்பு, அதாவது திமுக அரசாங்கம் சொல்றாங்க.
இது வந்து நீங்க தான் இதெல்லாம் பதில் சொல்லணும். நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும்ல, பாரேன், குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது, புரியுதா ஸ்டோரி? கன்ஃபார்மா உங்களுக்கும் புரியும். ஸோ மேயர் பிரியா, சேகர் பாபு இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஐடியலா ரொம்பவே இந்த இணக்கமா அவங்க கூட இப்போ வந்து ஒரு ஒரு போராட்டம் அங்க நடக்கும் போதும் களத்துல நாங்களும் உங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிக்கிற மாதிரியான ஒரு பாணியிலையும் பேசுற மாதிரியான ஒரு பாணியிலையும் அவங்க நடைமுறையில இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா போனாங்க, பேசினாங்க. ஆனா அங்க நடந்த விஷயங்கள் முற்றிலும் கோணல், அப்படியே மொத்தமும் கோணல் தாங்க. அவ்வளவு மோசமா தான் பேசியிருந்தாங்க. சேகர் பாபு ஒரு அமைச்சரா இருக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே பதில் கூறும் இடத்துல அவர் இருந்தாலும் சரியான ஒரு பதில் எல்லாருக்கும் சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. சரி, ஓகே, அதை அப்படி வச்சுக்கலாம். இத்தனை நாள் நம்ம எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னு சொன்னோம். இவ்வளவு நாள் வந்து நைட்டோட நைட்டா அங்க ஒரு ஒரு பெண்கள் அவங்களுடைய பசங்க வந்து போராட்டத்துல கலந்துட்டு இருந்தது, அவங்களையும் சேர்த்து வந்து அடிச்சு இழுத்துட்டு போன விஷயங்கள் நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? ஆனா இதே நம்மளுக்கு அவங்களா இவங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு வேற ஒரு சம்பவம் நடக்குது. லெப்ட்ல வந்து சேகர் பாபு அவர்கள், ரைட்ல வந்து மேயர் பிரியா அவர்கள், நடுமத்தில யார் தெரியுமா? ராம்கி நிறுவனத்துல ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கிற தூய்மை பணியாளர்கள் சில பேரை கொண்டு வந்து முதல்வர் வாழ்க, முதல்வர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்வோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, பயங்கரமா வந்து ரோட்ல நன்றியெல்லாம் சொல்லி ஒரு பெரிய ஒரு போராட்டம் மாதிரி வச்சுக்கோங்களேன். போராட்டம்னு சொல்லக்கூடாது, நன்றி சொல்லும் விதமா அவங்க எல்லாம் அப்படியே நடந்து வராங்க. இதை பார்க்கும்போது இது என்னது அப்படின்ற மாதிரி தோணுது. இட்லி, கெட்டி சட்னி, பொங்கல், வேற என்ன கொடுத்துருப்பாங்க, இது எல்லாத்துக்கும் இவ்வளோ பெரிய ஒரு கோஷமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அவங்களுக்காக இவ்வளோ பேர் வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டு இருக்கோம், இவ்வளோ பேர் தூய்மை பணியாளர்களுடைய நிலை என்ன அப்படின்னு பேசிட்டு இருக்கோம், இன்னும் இவங்களே வந்து நன்றி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் 6 திட்டங்கள் தூய்மை பணியாளர்களுக்காக நாங்க இந்த ஒரு 6 திட்டங்கள் கொண்டு வரோம், இவங்களுக்கான நலனுக்காக தான் நாங்க இதெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 திட்டங்களை அவங்க அறிவிச்சிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா, நிரந்தர பணி வேணும் அப்படின்னு கேக்குறீங்கல்ல, அதை எங்களால கொடுக்க முடியாது. ராம்கி நிறுவனத்துக்கு நாங்க ஆல்ரெடி வந்து எல்லாத்தையுமே பேசியாச்சு, முடிச்சாச்சு. 13 மண்டலங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணும் இந்த ஒரு சூழ்நிலையில இன்னும் 2 மண்டலம் மட்டும்தான் பாக்கி. நீங்க ரெண்டு மண்டலம் தான், ப்ளீஸ் நீங்களும் போய் அங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 31 தான் கடைசி அப்படிங்கிற ஒரு இன்னொரு கூடுதல் விவரத்தையும் மேயர் பிரியா அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்க இவ்வளவு நாள் போராடினீங்கல்ல, உங்களுக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, உங்களுக்காக அற்புதமான அருமையான ஒரு 6 திட்டங்கள் கொண்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இந்த 6 திட்டங்கள் என்ன அப்படிங்கறத நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கல நீங்க அப்படி குட்டியா ஷார்ட்டா சொல்லிட்டுமா, உடல்நல பிரச்சனை உங்களுக்கு வந்துட்டு நீங்க தினமும் வந்து குப்பைகள் அள்ளுறீங்க, அது கிட்டேயே நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறதுனால சுவாச பிரச்சனைகள் பல வர்றதுக்கான காரணம் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நோய்கள் வரலாம், தொற்று வரலாம், லைக் அலர்ஜிஸ் வரலாம், என்ன வேணா நடக்கலாம். இது எதுவுமே வராம இருக்கணும், இல்ல வந்ததுன்னா அது என்ன வர ஸ்டேஜ்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு நபர்களை உங்களுக்காக நாங்க தனியா நியமனம் பண்றோம். உங்களுக்கான கிளியரான பர்சன்ஸ் வந்து அங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து சென்னை மண்டலத்துல காலை உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம். Because அவங்க மார்னிங்கே வந்து சாப்பிட்டு வர முடியாது, வேலைக்கு வேகமா வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் அவங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால நாங்க காலை உணவு மட்டும் வழங்குறோம் அப்படிங்கிற ஒரு கூடுதல் விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க இருக்கும், அதாவது வசிக்கிற இடம் எங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க நாங்க உங்களுக்கு வீடும் சேர்த்து கட்டி கொடுக்குறோம், நாங்க வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, கலைஞருடைய கனவில்லம் அப்படின்லாம் சொல்லியிருக்கு இல்லையா, அதன் கீழே உங்களுக்கான வீடு வசதிகளும் உண்டு. வயதான நபர்கள் யாராச்சும் வந்து எனக்கு போதும், இதுக்கு மேல ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போயிட்டீங்கன்னா, உங்களுக்கான பிசினஸ் ஏதாவது நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக மானியம் நாங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதை நீங்க கரெக்டா சில வருடங்களுக்கு கட்டினீங்க அப்படின்னா அந்த மானியமும் வந்து, அதாவது அந்த லோனுமே வந்து தள்ளுபடி பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அண்ட் உங்களுடைய குழந்தைகள் என்ன படிச்சாலும் எங்க படிச்சாலும் அவங்களுடைய பள்ளி செலவு, அவங்களுடைய மொத்த செலவும் வந்து முழுக்க முழுக்க அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஆன் டியூட்டில இருக்கும் போது, அவங்க பணியில வேலை பார்க்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அவங்க குடும்ப நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் இழப்பீடு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் கூடுதலான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மொத்தமா 6 திட்டங்களை வந்து தமிழக அரசு அவங்களுக்காக நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த திட்டங்கள் எல்லாமே அவங்களை சென்று அடையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த நேரத்துல இருக்கு. அண்ட் இந்த விஷயத்துக்கு முன்னாடி நான் அந்த விஷயத்துக்கு வரனே. இப்ப இந்த 6 திட்டங்களுக்காக தான் தூய்மை பணியாளர்களை ஒரு கோஷ்டியா கூட்டிட்டு வந்து அவங்க எல்லாரும் வந்து நன்றி சொல்லும் வகையில நன்றி நன்றி, அவர் வாழ்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கோஷமாவும் நடத்திட்டு இருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னொரு பாயிண்ட்டுக்கு வருவோமா? இது உண்மையாவே உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம சைதை சாதிக் அவர்கள் வந்து வராரு, ஒரு நேரலையில வராரு, மீட் பண்றாரு. சார், இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்குமே பணி நிரந்தரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாக்குறுதிகள்ல இருக்கு, நீங்க சொன்னீங்க, அது வேணும் அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைய தேதி வரைக்கும் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கே தவிர அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கறது இன்றைய தேதி வரைக்கும் நீங்க கொடுக்கலையே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, வாக்குறுதிகள் நாங்க அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலங்க. தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையா, அவங்க வந்து அவங்கள நாங்க பெர்மனன்ட் பண்றோம், இப்போதைக்கு தற்காலிகமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களை நாங்க பெர்மனன்ட் பண்றோம் அப்படின்னு தான் சொன்னமே தவிர, இந்த ஆட்கள் இவங்கெல்லாம் ராம்கி நிறுவனத்திற்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் பிரைவேட்ல இருக்கிற மாதிரி ஒரு சம்பவம் சார், அவங்களுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம்னு எப்ப சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அன்றைய தேதிக்கு இதே மக்கள் தானே போராட்டம் பண்ணாங்க அதிமுகவுடைய ஆட்சி இருக்கும் போது. அந்த நேரத்துல பிரதான எதிர்கட்சியா இருந்த திமுக தலைவர், இப்போ இருக்கிற திமுக தலைவர் அவர்கள் என்ன பண்ணாரு, போராட்டத்துக்கு வராரு. உங்களுக்கு நான் வந்துட்டேன், நான் ஆட்சியை பிடிக்கிறேன் அப்படிங்கும் போது உங்களுக்கான பணி நிரந்தரத்தை நான் உங்களுக்கு சைன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. வாக்குறுதிகள்லயும் கரெக்டா இந்த பேஜ்ல இதுல கொடுத்திருக்காரு அப்படிங்கறது தெளிவுபட வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நோட்டீஸ் எல்லாருக்குமே அக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த வாக்குறுதிகள் இருக்கும் நிலையில நாங்க எப்ப சொன்னோம், நாங்க அப்படி சொல்லலையே அப்படிங்கிறத சைதை சாதிக் அவர்கள் சொல்றாரு. சரி, அப்படி பார்க்கும்போது ஒரு பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் கொடுக்கலையே வாக்குறுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு சூழல்ல இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து அறிவிக்கப்பட்ட இந்த 6 திட்டங்களும் இவங்களுக்கு வந்து சேருமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான். நாளடைவுல நாங்க இவங்களுக்கெல்லாம் சொல்லலையே, அவங்களுக்கு தான் நாங்க சொல்லியிருந்தோம், இவங்கெல்லாம் ராம்கி கிட்ட எல்லாம் வேலை பார்க்க போறாங்க அப்படின்னு. அவங்க ராம்கில வேலை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே சரி என்ன அவங்க ஜாயினே பண்ணல, அதுக்கு முன்னாடி தானே அந்த போராட்டம் அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஒரு மாத்தி மாத்தி பேசுற ஒரு விஷயமும். சோ அன்னைக்கு நாங்க சொன்னது இது இல்லை அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு சொல்ற விஷயங்கள் மட்டும் இதுல எப்படி ஒத்து வரும், எப்படி செட் ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இன்னும் அதிக அளவுல இருக்கு. சோ கொஞ்சம் பேரை வந்து வாழ்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷமிட்டு நடந்து வந்து நன்றி சொல்வோம் அப்படின்னு சொல்லி கூவின மக்கள் முன்னிலையில தூய்மை பணியாளர்களுடைய குடும்பம் குடும்பமா கதறிக்கிட்டு அந்த வேன்லயும் போலீஸ் கிட்ட அடி வாங்கியும் அப்படி போனாங்கல்ல, அவங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய மன குமுறல்களும் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாத்தீங்களா? இந்த நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அந்த குடும்பம் அப்படி போகணும் இப்படி போகணும், இந்த ஆட்சி வேண்டாம், அவங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா நபர்களையும் அந்த அளவுக்கு சபிச்சாங்க. அவங்க உண்மையா இவங்க உண்மையா? பாக்குற நீங்க சொல்லுங்க, இதுல யாரு உண்மை அப்படிங்கறத. போராட்டத்துல உட்கார்ந்து 13 நாட்கள் இருந்தாங்க இல்லையா, அவர்கள் உண்மையான நபர்களா? இல்லைன்னா வந்து ராம்கி நிறுவனத்துல ஆல்ரெடி வேலையை பார்த்துட்டு இருந்த அந்த நபர்கள் உண்மையான நபர்களா? யாரு வந்து ஜென்யூன் அப்படிங்கறத சொல்லுங்க. அண்ட் இவ்வளவு தூரம் எல்லார பத்தியும் பேசி திருமாவளவன் அவர்களை பத்தி பேசாம இருந்தா நல்லா இருக்குமா? அவரு தோளோடு தோள் நிற்போம் அப்படின்னு சொல்லி கூடவே நின்னு இருக்கணுமே, இவங்களுக்காகவே நின்னு இருக்கணுமே, இவர் ஏன் விட்டார் அப்படிங்கிற கேள்வி மிக அதிக அளவுல இருக்கு. 6 சீட்டுக்காக எங்க எல்லாரையுமே அடமானம் வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு ஒரு ஆட்களும் கதறிட்டு இருக்காங்களாம். அந்த வகையில வன்னியரசு அவர்கள் ஒரு அறிக்கையை விடுறாரு, இவங்கெல்லாம் சும்மா இருந்திருந்தாவே பெரிய அளவுல புகையாது, ஆனா நானும் வந்து ஏதாவது சப்போர்ட் பண்றேன், நம்மளும் பண்ணோன்றத நாளைக்கு வந்து மக்களுக்கு சொல்லி வாக்கு கேட்கணும் இல்லையா, நம்மளும் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நபர்கள் பண்றாங்க பாத்தீங்களா சில விஷயங்கள், அதுதான் புகைச்சலாகிற வகையில இருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து இந்த விஷயத்துல தலையிட்டு சரியான ஒரு முடிவை எடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவான விஷயங்களை நீங்க பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எந்த விஷயம் தீபிகான்னு கேட்டீங்கன்னா, நிதித்துறை, காவல்துறை இவங்க எல்லாமே வந்துட்டு மக்களை பயங்கரமா வஞ்சிக்கிறாங்க. காவல்துறை வந்து இந்த மாதிரி செய்யற விஷயங்களும் இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ற விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கு மக்களுக்கு, அவங்க கஷ்டப்படுறாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் யாரு, நிதித்துறை தனி, காவல்துறை தனி, எல்லாமே தனித்தனி. இந்த விஷயத்துல அரசாங்கம், எங்கேயோ இருக்கிற அரசாங்கம் உள்ள வந்து கூர்மையா கவனிச்சு அங்க என்ன நடக்குதுங்கிறத பார்த்து தெளிவுபட புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கான விஷயத்துல தலையிட்டு, மக்களுக்கான விஷயத்துல தலையிட்டு முடிவை சொல்லணும் அப்படின்னு.
இதுல போலீசாராப்பா பிரைவேட்டா? அரசாங்கம் தானே. யாருடைய அரசாங்கம்? இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திமுக அரசாங்கம். இல்ல அதிமுக இருந்தாங்கன்னா அதிமுகவினுடைய அரசாங்கம். இது வந்து யாரு இப்ப ஆள்றாங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல. கவர்மெண்ட் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் தானே. அப்ப தோழாமை அப்படிங்கிறது எந்த இடத்துல எப்படி சுற்றி வளைச்சி அப்படியே கொடியா பின்னி போகுதுன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? நேரடியா திமுகவினுடைய அரசை விமர்சிக்க முடியாத ஒரு சூழல்ல இப்போதைக்கு அந்த கட்சி இருக்கு. உங்களுக்கு புரியுதா? எதுவா இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, நம்மளுடைய கவர்மெண்ட், உங்கள்னு கூட வேணாம், நம்மளுடைய கவர்மெண்ட்ல இந்த மாதிரி மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, நம்ம கவர்மெண்ட்ல இது நடந்திருக்கு, நம்மளுடைய அரசியல் நம்மளுடைய ஆட்சியில இது நடந்திருக்கு, இது என்னன்றதை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது இல்லாம பொத்தாம் போதுமா போலீசார், நிதித்துறை, காவல்துறை இப்படி இப்படி வரணும்னு சொல்லிட்டு கடைசியில அரசு, தமிழ்நாடு அரசு தலையிடணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான் எல்லாருக்கும் அப்படியே மனசே வெடிக்கும் வகையில மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தோழாமைய தோள் கொடுத்து காக்குறாரு இல்ல, கரெக்டா அதுதான் பொருந்தும். சரி, நெக்ஸ்ட் சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையில இன்னைய தேதி வரைக்கும் பல பேர் இருக்காங்க. அந்த போர்வை இன்னைக்காவது கிழியப்பட்டதா, கிழிச்சிங்களா, இது துறக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு விடை கிடைச்சிருக்கும். நிறைய பேர், அதாவது நான் சொல்றது அதிமுக பீரியட்ல எந்தெந்த எந்தெந்த நபர்கள், லைக் பெரிய பெரிய சினிமா ஸ்டார்ஸ் முதல் கொண்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வந்து அவங்களுடைய முகத்தை காமிச்சு பேசின நபர்கள் எல்லாரும் இன்றைய தேதியில எல்லாருமே முகத்தை திரும்பவும் மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்காங்கல்ல, அமைதியை காத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, அவங்கள பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.